செயல்களில்லாத நம்பிக்கை. Praise the Lord. உயிர் இல்லாத உடல் போல செயல்களில்லாத நம்பிக்கையும் செத்ததே. யாக்கோபு இரண்டு இருபத்தி ஆறு. ஆவி இல்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாயிருக்கிறது என புனித யாக்கோபு இரண்டு இருபத்தி ஆறில் சொல்கிறார். அதற்கு சான்றாக ஆபிரகாமை அவர் குறிப்பிட்டதை நாம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். வாக்கு தத்தத்தினால் பிறந்த ஒரே மகனை ஆண்டவர் பலியிடச் சொன்ன பொழுது எந்தவித தயக்கமும் இன்றி பலி கொடுக்க முன்வந்த அவர் தன் செயல்களினால் நீதிமானாக்கப்பட்டார் எனவும் அவரது விசுவாசத்தை அவர் செயல்கள் பூரணப்படுத்தியது எனவும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை பார்க்கிறோம். இது தேவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவர் தேவனுடைய நண்பன் எனப்பட்டார் எனவும் அவர் சொல்கிறார். ஆம், இதை தியானிக்கும் பொழுது எவ்வளவு அருமையாக ஆண்டவர் செயல்களும் விசுவாசமும் நம்பிக்கையும் ஒன்றோடொன்று இணைந்து காணப்பட வேண்டும் என சொல்வதை அறிகிறோம். மேலும் புனித யாக்கோபு, என் சகோதர சகோதரிகளே, தம்மிடம் நம்பிக்கை உண்டு என சொல்லும் ஒருவர் அதை செயல்களிலே காட்டாவிட்டால் அதனால் பயன் என்ன? அந்த நம்பிக்கை அவரை மீட்க முடியுமா? ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி போதிய உடையும் அன்றாட உணவும் இல்லாதிருக்கும் பொழுது அவர்கள் உடலுக்கு தேவையானதை எவற்றையும் கொடாமல் உங்களில் ஒருவர் அவர்களை பார்த்து, நலமே சென்று வாருங்கள், குளிர் காய்ந்து கொள்ளுங்கள், பசியாற்றி கொள்ளுங்கள் என்பார் என்றால் அதனால் பயன் என்ன? அதை போலவே நம்பிக்கையும் செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாயிருக்கும் என பதினான்கு முதல் பதினேழாவது வசனம் வரை விசுவாசமும் செயலும் சேர்ந்து இருக்க வேண்டும். செயலற்ற நம்பிக்கை உயிரற்றது என தெளிவுபடுத்துகிறார். ஆம் அன்பானவர்களே, ஆபிரகாமின் வாழ்க்கையில் இந்த நம்பிக்கையும் செயலும் இணைந்தே சென்றதை நாம் காண முடிகின்றது. தொடக்க நூல் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தில், நீர் இருக்கும் இடத்திலிருந்து வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கே பார், ஏனெனில் நீ காணும் இந்த நாடு முழுவதையும் உனக்கும் உன் வழிமரபினருக்கும் என்றென்றும் கொடுக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் ஆபிரகாமிடம் வாக்கு பண்ணினார். ஆனால் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு கண்டிஷன். நீ எழுந்து நாட்டின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டம் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்கிறார். அன்பானவர்களே, ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு கொடுக்கப்பட்டது. அதை அவர் விசுவசித்தார். ஆனால் அதை சுதந்திரித்து கொள்ள அவர் அதை செயலில் காட்ட வேண்டும். என்ன செயல்? எழுபத்தி ஐந்து வயதை கடந்த அவர் எந்த எக்ஸ்கியூஸும் கேட்காமல் அந்த கானான் தேசம் முழுவதும் நடந்து திரிய வேண்டும். இதற்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். இதனால் கானான் தேசத்தை ஆண்டவர் அவருக்கு கொடுத்தது மட்டும் அல்லாது மற்ற நாடுகளையும் அவருக்கு கொடுத்தார். அதாவது அவர் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த நாள் முதல் அவர் நடந்து திரிந்த மற்ற நாடுகளையும் கொடுத்தார் என நாம் தொடக்க நூல் பதினைந்து பதினெட்டில் பார்க்கின்றோம். இதிலிருந்து நாம் செய்யும் செயல்களுக்கு மட்டும் ஆசிர்வாதம் கொடுப்பவர் அல்ல நம் ஆண்டவர். மாறாக நாம் என்று ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் இட்ட வேலைகளை செய்தோமோ அன்றிலிருந்து நமது செயல்களை கணக்கில் வைத்து அவற்றிற்கும் ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பவர் நம் ஆண்டவர் என ஆபிரகாமின் வாழ்விலிருந்து நமக்கு நன்றாக புரிகின்றது. உதாரணமாக, உங்களோட வேலை பார்க்கிற பிற மதத்தவர் ஒருவர் மிகுந்த வேதனையில் இருக்கிறார். ஆண்டவர் அவரிடம் உங்களை ஆறுதலாக பேச சொல்கிறார். உடனே நீங்கள் கீழ்ப்படிந்து, கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் எங்கள் இயேசுகிட்ட ஜெபம் பண்ணுறேன், நிச்சயம் சரியாயிரும் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க என்று வைத்து கொள்ளுவோம். இங்கு ஆண்டவரின் மேல் உள்ள உங்களது நம்பிக்கை செயல் வடிவம் பெறுகின்றது. இதற்கான பலனை, அதாவது ஆண்டவரின் தாகத்தை தீர்த்த உங்களுக்கு, அவரது வேலையை செய்த உங்களுக்குரிய கூலியை நம் எஜமானன் இயேசு கொடுக்காமல் விடமாட்டார். ஆனால் அதை கொடுக்கும் பொழுது எப்படி ஆபிரகாமிற்கு பல மடங்கு ஆசிர்வாதங்களை கொடுத்தாரோ அதே போல் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் இவ்வாறு நாம் அவருக்காக செய்த செயல்கள் ஒவ்வொன்றையும் நினைவு கூர்ந்து எல்லாவற்றிற்கும் சேர்த்து இப்பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும் நல்ல ஆண்டவர் நம் ஆண்டவர். ஆம் அன்பானவர்களே, நான் இதை மட்டும் நாம் மனதில் கொள்வோம், வெற்றி பெறுவோம், ஜெபம் செய்வோம். விசுவசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் உம்மை நம்பவும் அதை செயல்களில் காட்டவும் எங்களுக்கு கிருபை புரியும். ஆமேன்.